Thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நான் வைக்க போகிறது வந்து கேரட் பாசிப்பருப்பு சாம்பார், அதோட சேப்பங்கிழங்கு வறுவல். அதுதாங்க இன்றைக்கி சமையல். பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு எடுத்து ஊற வச்சுருந்தேன். அது எனக்கு ரெட்டிப்பாக கொடுத்துருக்கு. கொஞ்சமாக ஊற வச்சாலும் நிறைய திக்காக ஆகிடும் உங்களுக்கு. இந்த ஊற வைக்கும்போது உபரி கிடைக்கும். அதோட கேரட்டும் இதிலே சேர்த்து வேக வச்சிடலாங்க. இதுக்கு மிளகாப்பொடி எதுவுமே போட வேண்டாம். பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி, மஞ்சத்தூள், பெருங்காயம். அடுத்தது சேப்பங்கிழங்கு. சேப்பங்கிழங்கை வந்து நல்லா மண் போக அலம்பிட்டு ஒரு நாலஞ்சு தடவை அலம்பிடுங்க. அப்புறம் கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு கொதி வந்தோடனே மேலே நுரைச்சி வரும். அந்த நுரைச்சி வரதை கொட்டிட்டு மறுபடியும் கொஞ்சோண்டு தண்ணி விட்டு நீங்கள் கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா அந்த வழுவழுப்பு தன்மை கொஞ்சம் கம்மியாகும். அப்புறம் மறுபடியும் நம்ம வந்து நான் தண்ணியிலே மறுபடியும் வேக வச்சு எடுத்தேங்க. குக்கரில் வேக வச்சு எடுக்கலை. இப்போது இதோட தோலெல்லாம் நம்ம உரித்து எடுத்துக்கலாம். சில பேருக்கு குக்கரில் வேக வைக்கும்போது குழைய வந்துடும். அந்த மாதிரி வராமல் இருக்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் லாஸ்ட்டு பச்சரிசி மாவை தூவி வறுக்கும்போது அந்த குழகுழப்பு தன்மை கம்மியாகும். இந்த தோலெல்லாம் உரிச்சிட்டு பார்ப்போம். இப்போ பாருங்கள், நம்ம உரித்து எடுத்துட்டோம். உரித்து எடுத்துட்டோம்னாலும் இன்னொரு வாட்டி நல்லா தேய்ச்சி கழுவுங்க. அந்த பிசு பிசுப்பு தன்மை போயிடும். லைட்டாக இருக்கிறது மாதிரி தெரியும். பாருங்கள், இதில் எவ்வளோ பிசு பிசுப்புன்னு இருக்குது. இப்போ அடுத்தது அதை கட் பண்ணி எடுத்து, எந்த சைஸ் கட் பண்ணி எடுக்கிறீங்களோ அந்த சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்ததில் இப்போ சிகப்பு மிளகாய் இப்படி அரைச்சோம் இல்லைங்களா, இட்லி பொடியாக, அதுவும் கொஞ்சம் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் போட்டிருக்கேன், கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டவ் பற்ற வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு இதை நம்ம வறுத்துக்கலாம். உப்பும் சேர்த்தாச்சு, வறுக்கிறது மட்டும்தான்.
நல்லா கொஞ்சம் பிரித்து விட்டு வறுபடட்டும், பார்க்கலாம். அப்பப்போ நடுவில் நடுவில் கிளறி கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள் எப்படி தனித்தனியாக பிரிஞ்சு வந்திருக்குன்னு. நல்லா முருவலாகவும் மேலே பாருங்கள் கோல்டன் ப்ரௌனாக வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் அரை ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் பச்சரிசி மாவு. பார்த்திங்கன்னா சூப்பராக சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டு ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம அடுப்பை அணைச்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அந்த கடாய் ஹீட் இருக்கு இல்லைங்களா, பாருங்கள் நல்லா உதிரி உதிரியாக சேப்பங்கிழங்கு ரோஸ்ட் ரெடி ஆகிடுது. அது அப்படியே இருக்கட்டும். நம்ம பாசிப்பருப்பு கேரட் சாம்பாரை தயார் தாளிச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், வத்த மிளகா, கருவேப்பிலை, அவ்வளோதான். தேங்காய் வேணால் தேங்காய் துருவி போட்டுக்கலாம். அவ்வளோதான், கேரட் பாசிப்பருப்பு சாம்பார் ரெடி ஆகிடுது. குட்டி குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாங்க. சில பேர் இதில் தேங்காய், சீரகம், வெங்காயம், தக்காளி அரைச்சி சேர்ப்பாங்க. இது லைட்டாக ஒரு கொதி விட்டால் போதும். கொதிக்கட்டும், நம்ம பார்க்கலாம். சாம்பாரில் தேவையான அளவு தண்ணி விட்டு கொதிக்க விட்டு இறக்குனா போதும். பா கேரட் பாசிப்பருப்பு சாம்பார் ரெடி ஆகிடுது. நெய்யில் வேணாலும் தாளிச்சுக்கலாம். கொதிக்கட்டும், பார்க்கலாம். அவ்வளோதான், சாம்பார் ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
அவ்வளோதான், சூப்பராக கேரட் பாசிப்பருப்பு சாம்பாரும் சேப்பங்கிழங்கு வறுவல், பிசு பிசுப்பு இல்லாத சேப்பங்கிழங்கு கிழங்கு ரோஸ்ட்டும் ரெடி ஆகிடுத்து. இந்த பக்கம் சாதம் வெந்துட்டுருக்கு. இன்றைக்கு மதிய சமையல் அவ்வளோதாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.